அனைவருக்கும் வணக்கம். தட்கால் டிக்கெட் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும், அவசர டிக்கெட், அதாவது எமர்ஜென்சி டிக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு கிளம்புறதுக்கு இன்றைக்கி வந்து எந்த ட்ரெயின்லேயுமே டிக்கெட் இருக்கிறது கிடையாது. அப்போ அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டிக்கெட் அவைலபிள் கொடுத்து அந்த டிக்கெட்டை ஏசி டிக்கெட்டாக இருந்தால் காலைல பத்து மணிக்கும், நார்மல் டிக்கெட்டாக இருந்தால் ஸ்லீப்பராக இருந்தால் காலைல பதினோரு மணிக்கும் புக் பண்ணிடுங்க நாளைக்கு புக் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தட்கால் டிக்கெட்டில் உங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறது ஆர்ஏசியாக விழுமா? அதாவது ஆர்ஏசி அப்படின்னா வந்து நம்ம வந்து எப்படியாவது பயணம் செஞ்சிடலாம் அந்த ட்ரெயினில், அந்த மாதிரி ஒரு டீட்டெயில் இருக்குது அந்த ஆர்ஏசியில். அந்த ஆர்ஏசினா என்ன அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுக்குறேன் ஒரு வீடியோவை. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆர்ஏசினா என்னென்னு தெரியும். இப்போ தட்கால் டிக்கெட்டு வந்து நம்ம வந்து புக் பண்ணும்போது அது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது, அது ஆர்ஏசியாக மாறுமா அப்படி சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அது யார் அப்படி சொல்லி பார்த்துருவோம். Praveen Kumar four four one seven Tatkal waiting list ticket ஆர்ஏசியில் விழுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து தட்கால் வெயிட்டிங் லிஸ்ட்டு டிக்கெட்னாலே ஒன்று கன்ஃபார்ம் ஆகும், இல்லைன்னா கேன்சல் ஆகும். புரிஞ்சுக்கணும், ஒன்று கன்ஃபார்ம் ஆகும், இல்லைன்னா கேன்சல் ஆகும். ஏன்னா தட்கால் டிக்கெட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டிக்கெட் கொடுக்குறாங்க, அதுக்கு அவங்க ஆர்ஏசி டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ஒதுக்குறது கிடையாது. ஒன்று கன்ஃபார்ம் ஆகும், இல்லைன்னா கேன்சல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒதுக்கியிருக்காங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு சாம்பிள் காமிக்கிறேன்னே. இப்போ ஐஆர்சிடிசி அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணியாச்சு. அதில் வந்து புக் டிக்கெட் அப்படி இதில் நிசாமுதீன், அதாவது டெல்லியிலேருந்து சென்னைக்கு. ஓகே, நான் வந்து தட்கால் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி டேட்டே செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி சர்ச் ட்ரெயின் கொடுக்குறேன். சர்ச் ட்ரெயின் கொடுக்கும்போது நிறையா ட்ரெயின் வருது. அதில் வந்து ஒவ்வொரு ட்ரெயின்லேயும் நான் வந்து கிளிக் பண்ணுறேன். தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் தட்காலுக்காக அறுபது டிக்கெட் ஒதுக்கியிருக்காங்க. ஓகே, அது மாதிரி கிராண்ட் ட்ரங்க் எக்ஸ்பிரஸில் தட்காலுக்காக எழுபத்தி ரெண்டு டிக்கெட் ஒதுக்கியிருக்காங்க. ஸ்லீப்பர் கோச்சில் இந்த ட்ரெயினை கேன்சலே பண்ணிட்டாங்க. அதாவது கேன்சல் பண்ணிட்டாங்களா பண்ணலை அப்படிங்கிறது எல்லாமே இதில் விழுந்துடும். நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்போது இந்த மாதிரி அறுபது டிக்கெட்டு ஒதுக்குன இடத்துல நமக்கு வந்து அறுபது டிக்கெட்டும் முடிஞ்சு போச்சு, நம்ம அறுபத்தோராவது ஆள் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அப்போது அது வெயிட்டிங் லிஸ்ட்டு ஒன்றாக இருக்கும். அந்த வெயிட்டிங் லிஸ்ட் ஒன்று வந்து க திடீர்னு யாருமே கேன்சல் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆகாது. ஓகேவா? அப்போ வந்து ஆர்ஏசியாவது கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக ஆர்ஏசியாவும் கன்ஃபார்ம் ஆகாது, கன்ஃபார்ம் ஆகாது. அது ஆட்டோ கேன்சல் ஆகி உங்களுக்கு நீங்கள் புக் பண்ண அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் வரும். ஓகேவா? அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒன் வீக்குக்குள்ளே வந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஆர்ஏசியாக விழுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ, உங்களை மாதிரி நிறைய பேர் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் இது கண்டிப்பாக வந்து ஆர்ஏசியாக விழாது, கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆகும், இல்லைன்னா கேன்சல் ஆகும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஆர்ஏசினா என்னன்ட்டு நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. ஆர்ஏசியில் பயணம் செய்யலாமா பயணம் செய்ய முடியாதான்ட்டு. ஆர்ஏசினா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோட லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன், அதை வந்து பார்த்துருங்க. ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம்.